திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பில் 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். ஏற்கனவே நாம் அறிந்திருக்கிறபடி கடந்த ஆண்டுகளில் இல்லாத அளவு இந்த ஆண்டிலே மிகப்பெரிய வேலை வாய்ப்பு இழப்பு அதிகம் இருக்கும் என்று ஏற்கனவே அறிந்து கொண்ட செய்தியின் அடிப்படையில் நாம் ஜெபித்து வருகிறோம். அதை குறித்த செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் தற்போது உலகின் முன்னணி ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான அமேசானில் சுமார் 30,000 பணியாளர்களை வேலை நீக்கம் செய்ய போவதாக அது அறிவித்திருக்கிற செய்தியானது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை அதில் பணி செய்பவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. உலகத்தின் பல்வேறு தொழில் ஸ்தாபனங்கள், தனியார் நிறுவனங்கள் என்று சொல்லி பணி நீக்கம் செய்கிற வேலை இழப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் ஏற்கனவே கடந்த அக்டோபர், அதாவது 2025ஆம் ஆண்டின் அக்டோபர் மாதத்திலே சுமார் 14,000 பணியாட்களை, வேலையாட்களை பணி நீக்கம் செய்து அமேசான் நிறுவனமானது உத்தரவிட்டது. தற்போது இரண்டாம் கட்ட ஆட்குறைப்பு என்று சொல்லி 30,000 ஊழியர்களை அங்கிருந்து நீக்குவதாக, அதாவது கார்ப்பரேட் பிரிவிலிருந்து நீக்குவதாக அறிவித்திருக்கிறது. இது அதனுடைய நிர்வாக கட்டமைப்பை சீர்படுத்தவும் செலவினங்களை குறைப்பதற்காக செய்யப்படுகிறதாக அது அறிவித்திருக்கிறது. ஆனாலும் ராய்டர்ஸ் நிறுவனம் இதை குறித்த தெளிவான செய்திகளை வழங்கி இருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து AI என்று சொல்லப்படுகிற அந்த செயற்கை நுண்ணறிவு மட்டுமல்லாமல் தொடர்ந்து உள்ளாக இருக்கிற நிர்வாக கட்டமைப்பை வேகப்படுத்துவதற்காகவும் பணி ஆட்களை செம்மைப்படுத்துவதற்காகவும் இது செய்யப்படுகிறதாகவும் செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. எனினும் ஒரு மிகப்பெரிய வேலை இழப்பு, இந்த வேலை இழப்பு கார்ப்பரேட் பிரிவில் சுமார் 10% ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதான ஒரு காரியம். கடந்த 30 ஆண்டுகளில் வரலாற்றிலேயே இல்லாத ஒரு மிகப்பெரிய பணி நீக்கம் அல்லது வேலை இழப்பு என்று இதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படி தொடர்ந்து நடைபெற்று வருகிற பணி நீக்கம் அல்லது வேலை இழப்பு போன்ற சம்பவங்கள் நேரிடாதபடி மக்கள் தங்களுடைய வேலை இழப்பினால் பாதிக்கப்படாமல் இருக்க நம்முடைய மத்திய மாநில அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க மக்களுக்கு தேவையான எல்லா விதமான வேலை வாய்ப்புகளையும் உண்டு பண்ணி கொடுத்து இது சரி செய்யப்பட மக்களும் இதற்கு ஒத்துழைக்க நாம் பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற வேலை இழப்பு சம்பவங்களை எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இளைஞர்கள், நடுத்தர வயதினர், குடும்பங்களை பராமரிப்பவர்கள் என்று சொல்லி பலரும் இப்படிப்பட்ட வேலை இழப்பினாலே பாதிக்கப்படுகிறது எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. அமேசான் நிறுவனமானது தன்னுடைய நிறுவனத்தில் கார்ப்பரேட் பிரிவில் இருக்கக்கூடிய 30,000 ஆண்டவரே வேலை ஆட்களை பணி நீக்கம் செய்து உத்தரவிட்டிருக்கிறார்களே. வருகிற செவ்வாய்க்கிழமைக்கு பிறகு இது ஆண்டவரை நடைமுறைப்படுத்தப்படும் என்கிற செய்தியை அறிந்து பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எத்தனை பேர் இதை நம்பி ஆண்டவரே இதை சார்ந்திருப்பார்கள், தங்களுடைய வாழ்வாதாரம் ஆண்டவரே பாதிக்கப்படுமோ என்று கலக்கத்தோடு இருக்கிற ஆண்டவரே அவர்களை கண்ணோக்கி பாருமப்பா. இதை சரி செய்து கொடுத்து எப்படியாவது ஆண்டவரை தகப்பனே அவர்களுக்கு ஆண்டவரே ஒருவேளை இந்த வேலை இழப்பு ஏற்பட்டால் ஆண்டவரை மனம் பதைத்து ஆண்டவரை தன்னம்பிக்கை இழந்து விடாதபடி தொடர்ந்து அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை உண்டு பண்ணி அடுத்து ஆண்டவரை வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அவர்கள் பல காரியங்களை ஆண்டவரை சிந்தித்து செயல்பட ஞானமுள்ள இதயத்தை கொடுங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேலை இழப்பு சம்பவங்கள் தடுத்து நிறுத்தப்பட தேசத்தின் இது நிமித்தம் பாதிப்புகள் ஏற்படாது இருக்க பாரத்தோடு ஜெபிக்கிறோம். எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதரர்களும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாம் எங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.